அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். இன்றைய பட்டிமன்ற நடுவராக இருக்கிறவர்களுக்கு சேவல் கொடியவனுக்கும் வணக்கங்கள். நமது இன்றைய பட்டிமன்றத்தில் குளித்தலையிலிருந்து முருகன் பேசுகிறேன். எனது வாதம் வந்துட்டு லக்னம் என்பதே முக்கியமானது. லக்னம் என்பதே உயிர். ஒரு மனிதனாக இருந்தால் எந்த டயத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பிறகு அதையும் பிரித்து நவாம்சம் போடுறோம், பாவ கட்டங்கள் போடுறோம், அஷ்டவர்கள் பரல்கள் பார்க்குறோம், உப நட்சத்திர அதிபதி இதெல்லாம் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் வந்துட்டு காரணம் ஏன் திரும்ப திரும்ப நம்ம வந்துட்டு உள்நோக்கி பயணம் மேற்கொண்டே இருக்கிறோம். இன்னும் நுணுக்கி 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 பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். முதல் படியாகிய காலபுருஷ தத்துவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வந்துட்டு எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியும்? சொல்ல முடியவே கிடையாது, முடியாது. அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் பன்னெண்டு பிரிவாக பிரிச்சுட்டு அவங்களுக்கு உரிய பலாபலன்களை சொன்னால் ஒத்து போகுமா? ஒத்து போகவே போகாது. லக்னம் கட்டாயமாக முக்கியம். அந்த லக்னத்தை வச்சு தான் நம்ம வந்துட்டு லக்னம் என்ன, லக்னாதிபதி யார், என்ன விஷயங்கள் இதெல்லாமே பார்க்க முடியும். அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி திருமண பொருத்தங்கள் கூட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் கல்யாணத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் பொதுமக்கள் சாதாரணமாக என்ன சொல்கிறாங்க, ஆ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணோம், ஜோசியர்லாம் பார்த்துட்டு தான் பண்ணோம், அப்போயும் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் காரணம் என்னென்னா, மேலோட்டமாக பார்ப்பது என்றைக்குமே சரி வராது. நம்ம லக்னம் வைத்து தான் எல்லாமே முடிவு பண்ண முடியும். லக்னத்தை வச்சு தான் எல்லா விஷயத்தையுமே பார்க்க முடியும் என்பதை கூறி இத்துடன் எனது உரையை முடிக்கிறேன். நமஸ்காரம்.